Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopal அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவரிடம் modi அவர்களுடைய தமிழக வருகை, அதை தவிர இன்னொரு முக்கியமான பிரேக்கிங் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி ஒன்று வச்சிருக்காரு, அதை பத்தி விரிவாக பேசலாம். சார் வணக்கம், நமஸ்காரம்.
நமஸ்காரம் பாய், நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், இன்னைக்கு இரவு பிரதமர் modi அவர்களை தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு edappadi palanisamy அவர்கள் சந்திக்க போறதாக நிறைய செய்திகள், நிறைய உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களே வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சந்திப்பினுடைய Agenda என்னவாக இருக்கும்? modi அவர்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன எடப்பாடி கிட்ட இருந்து?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி என்ன என்று கேட்டால், லண்டனில் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் செய்து இந்தியாவிற்கு பல நன்மைகளை செய்யக்கூடிய அளவிற்கு, குறிப்பாக தமிழகத்திற்கு அதிகமான நன்மை, MSME செக்டாருக்கு, சிறு குறு தொழில் நண்பர்களுக்கெல்லாம் இங்கிலாந்தில் வரி இல்லாமல் தங்களுடைய பொருட்களை, தயாரிக்கப்பட்ட பொருட்களை அனுப்பலாம் என்றும், அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய அந்த பயமுறுத்தலுக்கெல்லாம் மசிங்காத மயங்காத narendra modi லண்டனில் பிரதமருடன் கையெழுத்து போட்டதற்கு பின்னணியாக மாலத்தீவு சென்று மாலத்தீவில் இந்தியாவிற்கு விரோதமாக இருந்த அந்த ஜனாதிபதியை தன் வசம் படுத்தி கொண்ட narendra modi தமிழகம் வருகிறார். இந்த பின்னணி தான் உலகத்தில் சாதனையாளராக பெரிய பெயரெடுத்த narendra modi அவர்கள் தமிழகத்தில் 2 நாள் பிரயாணம். உலக அரசியலையும் பார்த்து கொண்டிருந்தாலும் மாநில அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். இன்று 26ஆம் தேதி சனிக்கிழமை மாலை narendra modi அவர்கள் தூத்துக்குடியில் விமான நிலையத்தை திறந்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அரசியலை பற்றி அங்கும் பேசுவார், நாளையும் பேசுவார், பாஜக தலைவர்களிடம் பேசும்போதும் பேசுவார். narendra modi என்றால் 24x7x365 degree அரசியலை பேசுபவர் தான் narendra modi. அவருடைய அணுகுமுறை திராவிட முன்னேற்ற கழகத்தை பூண்டோடு எரிக்க வேண்டும், எரிய வேண்டும், அணைத்து தள்ள வேண்டும், 2026 முடித்துவிட வேண்டும் அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீ அரசியலை என்று எப்படி ஜெயலலிதா அம்மையார் சொல்லிக் கொண்டு வந்திருந்தார்களோ தீய சக்திகள் என்றெல்லாம், அதை விட மோசமான ஒரு நிலையில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி narendra modi உரையாற்றினாரோ அந்த வேகம் இன்றும் இருக்கிறது narendra modi க்கு. காரணம் போதைப் பொருள், சாராய பொருள், சட்ட ஒழுங்கு, மத மாற்றம். தென் மாவட்டங்களில், தமிழக மாவட்டங்களில் எப்படி ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழகத்தில் இந்துக்கள் கிறிஸ்துவர்களாகவும் இந்துக்கள் முஸ்லிம்களாகவும் மாற்றப்படுகிறார் என்று ரகசிய அறிக்கை கொடுத்த பிறகு narendra modi க்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. அதை பற்றி பேசுவார். அதனுடைய பின்னணியில் தான் narendra modi நாளை மாணிக்க வாசகர் எழுதிய திருவெம்பாவை மற்ற சமய நூல்களுடைய விளக்க உரையை கேட்க இருக்கிறார்.
60-65 மடாதிபதிகளை சந்திக்க இருக்கிறார். நாளை கண்டிப்பாக அகில இந்திய செய்தியாக இருக்கிறது. அது பீகார் தேர்தலிலும் பிரதிபலிக்கும், எதிரொலிக்கும். காரணம், காவி உடை அணிந்த தர்மபுர ஆதீனத்தினுடைய ஆதீனங்கள், தர்மபுரம், மதுரை என்றெல்லாம் எல்லா ஆதீனம் வரப்போறாங்க நாளைக்கு. அது ஒரு பெரிய திருப்பம். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி என்ற ஒரு கோஷம் வழங்க இருக்கிறது. ஆக மொத்தம் அரசியல், ஆன்மீகம், அதிமுக பாஜக உறவு என்று மூன்றாக பிரித்து கொண்டால் கண்டிப்பாக edappadi palanisamy அவர்கள் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய இருக்கிறார் narendra modi யிடம். அகில இந்திய அளவில் எப்படி ஒரு திமுகவினுடைய மோசமான நிலையில் போதைப் பொருளை பற்றியும் கள்ளச்சாராய பற்றியும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதுவரைக்கும் ஏன் ஃபர்தர் ஆக்ஷன் எடுக்கல என்பதை பற்றியெல்லாம் பேச இருக்கிறார், விவாதிக்க இருக்கிறார், கடிதம் மூலமாக தர இருக்கிறார் என்பதுதான் டெல்லிக்கு பிரதமர் செயலகத்தில் கிடைக்கக்கூடிய செய்தி. எப்படி என்று கேட்டால், பேச்சு தமிழா பேசர்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லியாக வேண்டும். நான் பல முறை ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, பிரதமர் போன்றவர்களுடைய சிறப்பு விமானத்தில் பயணம் செய்திருக்கிறேன், குறைந்தது 30-35 தடவை. அதில் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பிரதமர், மந்திரிகள், சீனியர் ஆபீசர்ஸ், நிருபர்கள் மற்றும் விமானத்தில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஆபீசர்ஸ், பிறகு எஸ்பிஜி என்று அந்த 5 விதமாக பிளேனை பிரிச்சிங்கன்னா இருக்கும். பிரதமருடைய செயலகம் பிரதமருடைய பிளேன்லேயே மொபைல் செயலகமாக செயல்படுகிறது. 8 பேர் வருவாங்க. அதுல 8 பேர் பிரித்துக் கொள்வார்கள். அவர்களிடம் இருந்து அந்த 8 பேர்ல ஒருவர் எனக்கு மிக நன்றாக பழக்கமானவர், சேட்டலைட் போன் யூஸ் பண்ணுவாங்க. அதை தவிர அவர்களுக்கு நிமிடம் நிமிடம் செய்தி வந்து கொண்டிருக்கும், பறக்கும் பொழுதிலும் வரும். அதிலிருந்து நான் கேள்விப்பட்டது என்ன என்று கேட்டால், கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடன் பேசும்பொழுது அரை மணி நேரம் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறேன். ஓ பன்னீர்செல்வத்திற்கு டைமிங் கொடுக்கக்கூடாது என்று அமித்ஷா அவர்கள் சொல்லியிருப்பதாகவும், காரணம் எந்த விஷயமாக இருந்தாலும் narendra modi அமித்ஷாவை, தமிழகம் என்றால் அமித்ஷாவை தான் கேட்டுதான் மீதி போடுவார். கடந்த 10 ஆண்டுகளாக கிரண், ஆன்டி narendra modi ஒரு நேரேட்டிவ் தமிழ்நாட்டில் வந்ததனால் சமீப காலமாக narendra modi க்கு வெள்ளை கொடி காண்பித்து narendra modi யிடம் சரணாகதி அடைக்கக்கூடிய அளவிற்கு திமுகவுடைய செயல்பாடு இருப்பதனால் திடீரென்று சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆணையின் பெயரில் அந்த டாஸ்மார்க் மற்றும் இடி ரெய்டெல்லாம் நிறுத்தப்பட்ட பின்னணியில் திமுகவிற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது narendra modi யை நிந்தனை செய்வதனாலும் அசிங்கமாக அச்சடிக்க முடியாத அளவில் பேசுவதனாலும், முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணியிருப்பதனாலும், இந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக narendra modi யின் விஜயம் அரசியலாகத்தான் இருக்கும். 2026 அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை இன்று விளக்குவார். அதை தவிர ஆன்டி narendra modi ஃபீலிங் என்று இருந்ததை 10 வருடம், அது கடந்த 10 வருடத்தில் இருந்த எதிர்வினையை 6 மாதங்களாக அதிமுக பாஜக உறவு வந்த பிறகு narendra modi க்கு அனுதாப அலை வீச ஆரம்பித்து விட்டது தமிழ்நாட்டில் என்று சில பிரதமர் அலுவலகத்தில் இருப்பவர் குறிப்பிடுகிறார், பாஜகவினர் குறிப்பிடுகிற காரணம், narendra modi வந்து இப்ப கடந்த 8-9 விஜயங்களில் ஆன்மீக விஜயமாகத்தான் செய்திருக்கிறார். ராமர் கோவில் திறப்பதற்கு முன்னதாகவும், அடுத்ததாக தென்னிந்தியாவில் ஹைதராபாத்தில் ராமானுஜர் கோவில் திறக்கிறது விஷயத்திலும், தமிழகத்தில் மதுரை மகாநாட்டில் சென்ற போது கூட மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்த போதும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி புதுசு புதுசா பண்றாரு பாருங்க. இந்த வாட்டி திருவாசகம், திருவெம்பாவை, 63 நாயன்மார்கள் பேசியது, 63 நாயன்மார்கள் எழுதியது, இதையெல்லாம் விளக்க உரையாக இந்தியில் அவருக்கு சொல்லப்பட இருக்கிறது. ஆக மொத்தம் இதை பார்த்தால் தமிழகத்தில் annamalai யினால் என் மண் என் மக்கள் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்த சாதகமான நிகழ்ச்சிகளை narendra modi தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறார். அனுதாப அவருக்கு இருக்கிறது. குறைந்தது 2 முதல் 3% வரை அவருக்கு என்று ஓட்டு இருக்கிறது தமிழகத்தில் என்பதைத்தான் narendra modi யினுடைய அலுவலகத்திலிருந்து எனக்கு கிடைக்கிற செய்திகள். அதுல Narendra Modi wants to utilise his opportunity, அதுக்காக வந்திருக்கார். நீங்க கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்றேன்.
இப்போ எடப்பாடி அவர்கள்ட்ட modi க்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு? modi க்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா?
ரெண்டு பேருடைய மெயின் காமன் எனிமி டிஎம்கே. Narendra modi யினுடைய அனுதாபம் என்ன என்று கேட்டால் அனைத்து அதிமுகவும் ஒன்றாக வேண்டும் என்று. அதை கடந்த 3 வருடங்களாக 4 வருடங்களாக செய்யவில்லை, ஒதுங்கி போனார்கள், திரும்பவும் சேருகிறார்கள். narendra modi க்கு தெரிகிறது அதிமுகவுடைய உள்கட்சி அரசியல். காரணம், narendra modi அகில இந்திய அளவிலும் அகில உலக அளவிலும் அரசியலை பார்த்தவர். இன்றல்ல நேற்று அல்ல. நேற்று அவர் இந்திரா காந்தி பிரதமருடைய வாழ்நாளில் 4078 நாள் அவர் முதலமைச்சராக பிரதமராக இருந்தாலும் இவர் 4079 நாள் இருந்துட்டார். He overtook Indira Gandhi. அந்த பின்னணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக narendra modi வந்து அதிமுகவுடன் சேர்ந்து கொண்டு திமுகவிற்கு எதிராக ஒரு குடை நிழல் அம்பரல்லா அலையன்ஸ் ஒன்று வரணும்னு தான் narendra modi யினுடைய ஆசை. அதை அமித்ஷா ஏற்படுத்தி கொடுப்பார். 7 அல்லது 8ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் தமிழகத்திற்கு அமித்ஷா வரும்பொழுது இது மாதிரியான நிலைப்பாடுகள் ஏற்படும். narendra modi க்கு edappadi palanisamy எதிர்பார்ப்பு என்ன என்று கேட்டால் 2029 40க்கு 40 சீட்டு லோக்சபால வாங்கணும் தான் எய்ம். எடப்பாடியினுடைய எய்ம்
அதிமுக பாஜக கூட்டணி.
ஏன் எடப்பாட்டியினுடைய தனிப்பட்ட அரசியலில் தனிப்பட்ட அமைச்சரவைக்குள்ளே யாராவது கூட்டணி சேர்ந்த வெளில போவான், நடுவுல வாக் அவுட் பண்ணுவாங்க, தன்னுடைய அஜெண்டாவை செட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நடக்காது. எப்படி கலைஞர் கருணாநிதி மைனாரிட்டி அரசாங்கத்தை செலுத்தி வந்தாரோ அது மாதிரி அப்பொழுது கற்றுக்கொண்ட சில விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக நடைமுறைக்கு கொண்டு வருவார் edappadi palanisamy. அதுதான் அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய பாண்டேஜ்.
இப்போ நாளைக்கு பாத்தீங்கன்னா சார், திமுக அமைச்சர்கள் இப்பவே பாத்தீங்கன்னா modi வந்து தமிழ்நாட்டிற்கு வருவது தமிழ்நாட்டிற்கே பெருமை, சோழர்களுக்கு பெருமை என்று நேற்றே வந்து திமுக அமைச்சர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக இந்த ஒரு விசிட்ல மட்டும்தான் இப்படி பாஜக மேலே modi மேலேயும் ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டுவதற்கான காரணம் இந்த நிகழ்வு அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு என்பதற்காகவா, இல்ல திமுக கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக மேல சாஃப்ட் கார்னரா போயிடலாம்னு முடிவு எடுத்துட்டாங்களா?
திமுக ஒரு சாஃப்ட் கார்னர் பாஜக மேல வரவே வராது, narendra modi விடமாட்டார். காரணம், கருப்பு கொடி காண்பித்ததனுடைய தாக்கம் இன்னும் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் narendra modi யினுடைய அணுகுமுறையில் காரணம் பல முறை, இன்றல்ல நேற்றல்ல, 1995 2025 வரை கடந்த 30 ஆண்டுகளாக பல முறை நான் narendra modi அவர்களை மாண்புமிகு முதலமைச்சராகவும் மாண்புமிகு பிரதமராகவும் சந்திப்பதில் எனக்கு ஒரு மற்றற்ற வாய்ப்பு கிடைத்தது. பல முறை சந்தித்திருக்கிறேன். அவருடைய மனதில் இருப்பதை pesu tamizha pesu நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், தமிழகத்தில் narendra modi சாஃப்ட் இந்துத்துவாவை திமுக அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சது, அது பாஜகவுடைய வெற்றி என்று தான் கருதுகிறார்.
சாஃப்ட் இந்துத்துவாவை டிஃபைன் பண்ண முடியுமா சார்?
பண்ணியாச்சு. இல்ல அப்படின்னா வந்து சேகர் பாபு வந்து சொல்றாரு, அரசாங்கத்தினுடைய தலைவரிலிருந்து முருகன் விழா போன வாரம் நான் வந்து ஆடி அமாவாசைக்கு ஆடி வெள்ளிக்கிழமைக்கு எல்லா அம்மன் கோவிலுக்கு போறதுக்கு சிறப்பு பஸ் வர்றேங்கிறாரு. இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் திமுக என்னங்க? திமுக என்ன தன்னுடைய கொள்கையிலிருந்து மாறிவிட்டதா அல்லது அகில இந்திய அளவிலிருந்து ஒரு அழுத்தம் இருக்கிறதா? ஏன்னா அற்ற மாநில கட்சிகள் கூட மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், ஈவன் உத்தவ் தாக்கரே கூட சாஃப்ட் இந்துத்துவ அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது ஆன்டி ஹிந்து ஓட்ஸை கன்சாலிடேட் செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கூறி வந்த ஒரு அணுகுமுறையை மாநில கட்சிகள் கடந்த 20-30 வருடங்களாக பயனடைந்ததனால் தான் சிறுபான்மையர் வாக்கு காங்கிரசுக்கு வந்தது. இப்பொழுது மாநில கட்சிகளுக்கு வர ஆரம்பித்து விட்டது. அது அவன்ட்டு போதாது, அவங்களுக்கு இந்துக்கள் ஒதுங்கி விடக்கூடாது என்று தான் சாஃப்ட் இந்துத்துவா பண்றது, இன்க்ளூடிங் டிஎம்கே.
சோ இது வந்து modi விரும்புறாரு, இந்த சாஃப்ட் இந்துத்துவா வந்து modi விரும்புறாரா?
modi? அதனால என்ன ஒரு நேரேட்டிவ் என்ன செட் பண்ண விரும்புறாரு என்று கேட்டால், அது almost he succeeded in it Kiran. 2024 2019 வெற்றி அடைந்து விட்டார்.
ஓகே
எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பொழுது திராவிடம் மங்குகிறது. திராவிடம் is getting slowly decimated. இப்ப பாருங்க, கருணாநிதி, உதயநிதி, அன்பு நிதி, தயாநிதி, மாருதி, இந்த நிதி, அந்த நிதி, வந்த நிதி, போன நிதி, இருக்கிற நிதி எல்லாம் போய் இன்ப நிதி மட்டும் வந்தாச்சு. So therefore Dravidian movement got decimated and decentralised.
Okay.
அது பார்த்தீங்கன்னா அதனுடைய பிரிவு ஆயிடுச்சு. இப்போ ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிந்து ஈவி ராமசாமி நாயக்கருடைய பின்னணியை நான் நன்றாக அறிவேன். காரணம், என்னுடைய மரியாதைக்குரிய அப்பாவின் அப்பா தாத்தா தார்மிக ஹிந்து என்ற ஒரு பெயர்ச்சியை நடத்தி கொண்டார். 1947, 48, 49, 50 நான் படித்திருக்கிறேன், தாத்தா சொல்ல கேட்டிருக்கிறேன்.
ம்
திமுகவிற்கு அப்பொழுது இருந்த ஒரு தாக்கம் இப்பொழுது இல்லை. அண்ணாதுரையே சொல்லிட்டாரு, ஈவி ராமசாமி நாயக்கர் செத்து போன அப்புறம் திராவிடம் வந்து புசுன்னு போயிடுச்சு. இப்பெல்லாம் they are making money, that's all. அதையும் தவிர கல்லை பார்த்தா என்ன, கல்லை உடைப்பது பிள்ளையார் உடைக்க மாட்டேன், தேங்காயை உடைக்க மாட்டேன், பிள்ளையாரி உடைக்க மாட்டேன்னு ஒரு டிவேட் நடந்தது. எம்ஜிஆர் வந்த பிறகு டிவேட் ஆயிடுச்சு. ஆக மொத்தம் இப்பொழுது ஸ்டாலின் வந்த பிறகு குறைஞ்சிடுச்சு. உதயநிதிக்கு என்னங்க தெரிய போகுது? இந்துத்துவாவை பத்தியோ இல்ல சனாதனத்தை பத்தி திட்டக்கூடிய உதயநிதிக்கு பெரியாரிசத்தை பத்தி என்ன பேசுவார் அவரு? சொல்லுங்க பாப்போம். அவருக்கு என்ன தெரியும் பெரியாரிசம்? எனக்கு தெரிஞ்சு கூட அவர் தெரியாது, கேட்டுதான் தெரியாது, பழக்கத்துல கிடையாது. 50 ஆண்டுகளாக முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை பரப்பி வந்தாலும் ஏன் திடீரென்று சாஃப்ட் இந்துத்துவ ஆயிட்டாரு? 108 சுமங்களுக்கு புடவை கொடுக்கிறேன்னு அவங்க துர்காஸ்டானியை அதை எப்படி தீக்கா பொறுத்து கொண்டு இருக்கிறார்கள்? பெரியார் கருப்பு கூட்டம் எப்படி பொறுத்து கொண்டு இருக்கிறது? இப்ப கேட்க மாட்டாங்களா? அதைத்தான் narendra modi சொல்லுகிறார். 2024, 26, 31, 36 இப்படி பாத்தீங்கன்னா இந்துத்வா வர்சஸ் திராவிடியன் மூமெண்ட் என்று தான் வரும் என்று narendra modi யினுடைய சித்தாந்தம்.
ம்
இது பொட்டு பொட்டு வெடிச்சு தேங்காய் உடைக்கிற மாதிரி உங்களுக்கு கிரண் ஷோல பேசு தமிழா ஷோல அவருடைய மனதை நான் பிரதிபலிக்கிறேன்.
ம்
ஆட்டிடியூட் பாருங்க, எப்ப வந்தாலும் வேஷ்டி கட்டி மரியாதையே வராது. திமுக காரங்களாம் பேண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, இவர் வேஷ்டி கட்டிக்கிறாரு. See the trend.
சரி, இப்போ நாளை வந்து இந்த சோழர்கள், ராஜேந்திர சோழன், கங்கை கொண்ட சோழபுரம் என்பது உலக அளவில் ட்ரெண்டிங்ல ஆக போகுது. இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகத்தினுடைய கவனம் இதை நோக்கி வந்துவிட்டது என்று எடுத்துக்கொள்ளலாமா?
திருவள்ளுவருக்கு எப்படி பல முறை பல பல்கலைக்கழகங்களிலும் அயல நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிரிக்கால ஒரு திருக்குறளை ஆப்பிரிக்கன் லாங்குவேஜில் மொழிபெயர்த்து கொடுத்தான் narendra modi என்று இருக்கக்கூடிய அளவிற்கு தமிழை பிரபலமாக்கியது narendra modi.
காசி தமிழ் சங்கத்தை செய்தது narendra modi. அதையும் தவிர திருவள்ளுவருக்கு சேர் வச்சிருக்காரு ஏல் யூனிவர்சிட்டியில. Can you believe? உத்தரப்பிரதேசத்துல 5 கல்லூரிகளில் 5 பல்கலைக்கழகங்களில் தமிழ் பெஞ்ச் இருக்கு, சேர் இருக்குது. சேர்னா ஒரு கிளாஸ் ரூம். அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடக்கக்கூடிய சோழ அரசர்களை பற்றி உலக ரீதியாக சொல்ல போகிறார். அதற்காக அவர் குறைந்தது 5 நாள் 6 நாள் பிரீஃபிங் எடுத்தாரு சோழனை பற்றி கேஸ் ஹிந்தியில.
ம் ம்
எனக்கு தெரியும் அது யாரு, எந்த அம்மையார் டெல்லிக்கு வந்து ஹிந்தியில பிரைம் மினிஸ்டர் சொன்னாங்களோ அந்த அம்மா பேர் கூட எனக்கு தெரியும். ஆக மொத்தம் அவருடைய செயலில் பார்த்தீர்களே ஆனால் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதுதான். அதனாலதான் திருப்பி திருப்பி கேட்கிறாங்க டிஎம்கே மெடிக்கல் இன்ஸ்டியூட்ல இன்ஜினியரிங் காலேஜ்ல தமிழை வைங்களாப்பான்னு ஏன் ஓடி போடுறாங்க இவங்க? நீட்டை ஒரு ரகசிய கையெழுத்து போடுவான்னு சொன்ன ஏமாத்தின திமுக பொதுமக்களை. அதைத்தானே edappadi palanisamy சொல்றாரு. திமுக கல்வி நடத்துறாங்களே தவிர அதிமுக கல்வி நடத்துறாங்க, அது வேற விஷயம். ஆனா திமுகவில் இருக்கக்கூடியது ஒரு பிரச்சனை என்ன என்று கேட்டால் அவர்களுக்கு அந்த திராவிடத்திலிருந்து ஒதுங்கிட்டாங்க. அதுக்குத்தான் நிர்மலா சீதாராமன் சென்ற முறை சென்னைக்கு வந்திருந்த போதும், நட்டா சென்னைக்கு வந்திருந்த போதும் திராவிடிய முன்னேற்ற கழகம் இல்லை, இது வந்து ட்ரக் முன்னேற்ற கழகம் சொன்னதை தவிர இப்ப ட்ரக் முன்னேற்ற கிட்னி சங்கமாகிவிட்டது KDMK என்று தான் டெல்லியில் பேசுகிறார்கள்.
ம் ம் சார், இப்போ அதே மாதிரி காங்கிரசினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களை மாற்றுவதாக நிறைய வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. அது வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக ஒரு சிறப்பு செய்தி தங்களுக்கு நேயர்களுக்கு என்ன என்று கேட்டால், டெல்லியில் முகாமிட்டு இருக்கிறார்கள் பல காங்கிரஸ் தலைவர்கள். மல்லிகார்ஜுன் கார்கேக்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்க வரேன் என்று சொன்ன செல்வ பெருந்தகை ராகுல் காந்தி பார்க்க மறுத்தார். போதாத குறைக்கு ஜெயராம் ரமேஷ், முகுல் வாஸ்னிக், KC Venugopal போன்ற தலைவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று கேட்டால், செல்வ பெருந்தகை ஏன் 87 வயது தாத்தா ராமதாஸை பார்த்தார்? யார் சொல்லி பார்த்தார்? ராகுல் காந்தியினுடைய அனுமதி இல்லை, ஏன் முந்திக் கொண்டார்? அது ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
அதை தவிர டிஎம்கேயோட கண்டிப்பாக மு.க. ஸ்டாலின், ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி உறவு நன்றாக இருந்தாலும் சில விஷயங்களில் கண்டிப்பாக செல்வ பெருந்தகைக்கு எதிர்த்து இருக்கிறது மத்திய காங்கிரசுடைய செயலகத்தில் இருப்பவர்கள், முக்கியமா முஸ்தர்கள். அதை தவிர போக போக பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை டிஎம்கேக்கு அடகு வச்சுட்டான்னு கார்த்திக் சிதம்பரமே சொல்றாரு ஓப்பனா. காங்கிரஸ்
உள்ளுக்குள்ள மீட்டிங்ல
வெள்ளி சொல்றாரு, ஓப்பனா சொல்றாரு. காங்கிரஸ்ல முதல்ல 8 குரூப் இருந்து இப்ப 18 குரூப் ஆயிடுச்சு. அந்த 8 வேரியன்ட். இப்ப கொரோனால வந்து எத்தனை வேரியன்ட் வந்து பாருங்க. அது மாதிரி இங்க காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ்ல பல வேரியன்ட் இருக்கு. தங்கபால் இருந்தாரு, தங்கபால்ல இருந்து ஒருத்தர் ஒழுங்கி போயிட்டு அவங்க ஒரு குரூப் வச்சிருக்காரு. எல்லாமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் சொத்துக்கள் இருந்து வரக்கூடிய வரம்புகளை வைத்துக் கொண்டுதான் காங்கிரஸ்காரர்கள் காங்கிரஸ் இருக்கிறார்களே தவிர, மாதா மாதம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வரக்கூடிய EMI, equal monthly instalment என்று சொல்லக்கூடிய EMI வாங்கி கொண்டு இருக்க கட்சி நடத்துறாங்க தவிர கொள்கையே கிடையாது. காங்கிரஸுக்கு இந்த ஓட்டெல்லாம் போயாச்சு. பாஜகவுக்கு வந்துச்சு, சில ஓட்டு வந்து தாவேக்காக்கு போக போகுது, சில ஓட்டு ஏடிஎம்கேக்கு போக போகுது. ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டு வருது காங்கிரஸ். அது புரிஞ்சுக்கணும்.
செல்வ பெருந்தகைக்கு எதிராக ஒரு அலை இருக்கிறது, காங்கிரஸ்குள்ளேயே ஒரு அதிருப்தி, ஒரு புகைச்சல் இருக்கு.
கூடிய விரைவில் மாற்றப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. செல்வ பெருந்தகை தலைமையில் திமுக காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடைபெறாது என்று ஆணித்தரமாக KC Venugopal முதல் ஜெயராம் ரமேஷ் வரை பப்ளிக்ல பேசுறாங்க, பார்லிமெண்ட் நடுவுல பேசுறாங்க, பார்லிமெண்ட் வெளியில பேசுறாங்க. ஆனால் ஆன் ரெக்கார்ட் பேச மறுக்கிறார்கள்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
Thank you.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.